ஒரு ரெண்டு மூணு நாளாக பேப்பரில் பார்த்து நின்று நம்ம காதல் படத்தில் விஜயகாந்தா நடிச்சு தான் ஒரிஜினல் பேர் பாபு சூலையில் கோயிலுக்கு கோயில் வந்து சாப்பாட்டு வழி இல்லாமல் அங்கே இருந்து சுற்றிடு அப்படி இருந்தார் முன்னாடி ஒரு ரொம்ப ஃபேமஸான அந்த ஒரு டைலாகில் ஸ்டேட்டாக ஈரோ தான் அப்படின்னு ஒரு டைலாகில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர் இப்போ சந்தர்ப்பம் சொன்னார் ஒன்றில் ரீசெண்டாக அவங்க ஒரு ஒன் இயர் ஒரு எயிட் மந்த்ஸ் தான் அப்பா அம்மா இம்மிடியேட்டாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இறங்குறதால அவருக்கு தங்கறதுல இடம் இல்லாமல் பார்த்துக்க ஆள் இல்லாமல் ஒரு க்ரூப் இல்லாமல் அந்த மாதிரி ஆகிட்டார் ஸோ அதை நியூஸை பார்த்துட்டு தீனானை உடனே அவர் எங்கே இருக்காதுன்னு எது கண்டுபிடிச்சி இந்த காலையில் நானும் தீனான ஒரு ரெண்டு நாள் அலைஞ்சு இந்த காலையில் போயிட்டு அவரை ரெக்கவர் பண்ணி கூப்பிட்டு போனால் தீனானை தான் பார்த்துக்க போகிறாரு ஸோ நிச்சயதான் இவரை திருப்பி இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்து அவருக்கு தேவையான உதவிகள் அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து தங்குறதுக்கு இடம் வசதி பண்ணி இதை பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டு வந்துருக்கோம் இந்த வீடியோ எதுக்குன்னா அவருக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும் அவர் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கோ தீனானனுக்கோ ஏன்னா ஃபேஸ்புக்கில் தீனானன் நம்பர் இருக்கோ கரெக்டாக கால் பண்ணி உங்களால் முடிஞ்ச வச்சு நிறைய பேர் உதவி பண்ண சொல்லிடுவீங்க அதே தான் சொல்லுங்கள் பாபு இந்த வரைக்கும் நான் கூசமாண்டர் அண்ணன் அந்த அவரு வீட்டில் வந்து இருந்தே அந்த படத்தில் கூஸ் மாண்டர் வீட்டில் வந்து இருந்துருக்கா கூட படத்தில் வாய்ப்பாங்க இல்லை வாய்ப்பு கேளு எல்லாருக்கும் வணக்கம் நான் சாயித் நான் பேசுறேன் இதற்கான நிறைய செஞ்சிருக்கீங்க பெரிய இன்னைக்கு வந்து என்னுடைய என்னுடைய நண்பனான என்னுடைய சகோதரனான பாபு எங்களுக்கு இருக்கா போல காதல் படத்துல ஒரே ஒரு டைலாக்ல இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத ஒரு ஒரு மிகப்பெரிய அந்த பூம் உருவாக்கணும் நம்ம நண்பரு ஆனா இன்னைக்கு அவருடைய நிலைமை வந்து எப்படி இருக்குன்னா பெற்ற தாயும் இல்ல தகப்பனும் இல்ல கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இல்ல இன்னைக்கு வந்து கோவில்ல வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோல தூங்கிட்டு அப்படியே இருக்காரு இதை பத்தி பேப்பர்ல பார்த்தோம் பார்த்த உடனே போயிட்டு திரும்ப இன்னைக்கு திரும்பவும் வந்து எப்படியாவது சினிமாவில வந்து மறுபடியும் பழையபடி வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஒரு நிமிஷம் அப்படியே அவனை தூக்கணும் என்ன எப்படியாவது வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கணும் உங்களால முடிஞ்ச உதவி என்னால முடிஞ்ச உதவி இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு நாள் மனநிலை சரியில்லை அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க எனக்கு பாபா பார்க்கும் போது மனநிலை சரியில்லை மாதிரிலாம் தெரியல மன அழுத்தம் தான் ஜாஸ்தியா இருக்குது நல்ல நண்பர் வேணும் நல்ல உறவு வேணும் அது இருந்தா நல்ல தூக்கம் வேணும் அது இருந்தா கண்டிப்பா இந்த மன அழுத்தம் போயிடும் நான் நினைக்கிறேன் சோ பாபுக்கு வந்து நல்ல அண்ணனா நல்ல உறவு உறவுக்காரனா நல்ல நண்பனா நான் நாங்க இருக்கிறோம் நான் மோகன் எல்லாருமே இருக்கோம் நம்ம எல்லாருமே இருக்கிறோம் வீட்டில வச்சு நான் பாத்துக்கிறேன் பாபுவை இப்ப நீங்க பண்ண வேண்டியதுல ஒன்னே ஒண்ணுதான் பாபுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு பட வாய்ப்புகள் ஏதாவது மென்ஷன்ல தங்கி ஒரு ஒரு வாரம் நான் பாத்துக்கிறேன் எப்படி இருக்கு அதுக்கப்புறம் ஒரு நல்ல இடம் பார்த்து மெயின்ஷன் பார்த்து பாப தங்க வச்சு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்து அவருக்கு ஒரு நல்ல அடுத்த லெவல் கொண்டு போய் அவரை மறுபடியும் நடிக்க வைக்கிறதுக்கு பட மறுபடியும் உள்ளா வரணும் அதுக்கு நம்ம எல்லாரும் உதவி செய்யணும் சில அத்தியாவசிய தேவைகள் பாபுக்கு செய்ய வேண்டியது இருக்கு நிறைய குரூப்ல பாபு கொடுத்து நிறைய பேர் ரெடியா இருந்தாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் நிறைய ஆக்டர்ஸ் ரெடியா இருந்தாங்க அது உதவணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டா உதவிடலாம் எனக்கு எனக்கு தீனா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா டேரக்டா பாபு வந்து பார்க்கலாம் செய்ய நினைக்கிறத ஸ்ட்ரெயிட்டா வந்து செஞ்சிருங்க தேங்க்ஸ் மறுபடியும் பாபு ரெடி பண்ணிட்டு திருப்பி உங்களை இன்னொரு வீடியோ நானும் தீனா ரொம்ப நன்றி மீட் பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம் முக்கியமான பாபு இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காருன்னு எடுத்து போட்ட அந்த போட்டோகிராபருக்கும் யார் அந்த விஷயத்தை போட்டாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி அதனால தான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் தீப்படி இருந்தாங்க நண்பர்கள் நலன் விரும்பிகள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி திருப்பி உங்களை மீட் பண்ணுறேன் கண்டிப்பா